Any summer holidays கண்ணு கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல உங்களுடைய பார்வை என்ன சார்? யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கு? அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்.
பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில அந்த இரண்டாவது இடத்துக்கு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என் கருத்து. காரணம், இங்கு திமுக அதிமுக இரண்டும் அந்த தமிழ்நாட்டு தட்ப வெப்பத்துக்கு ஏற்ப அரசியல் செய்பவை. திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, அவங்களுக்கான அனுகூலம் ஜாஸ்தி. ஆளுங்கட்சி 40க்கு 40ன்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
30 தொகுதிகளுக்கு அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள்ங்கிறதா என் கருத்து.
அண்ணாமலைக்கு எப்படி சார் இருக்கும்?
அண்ணாமலை வந்துங்க அவரு ரொம்ப டஃப்னு தான் நண்பர்கள் சொல்றாங்க. சிம்பிள் ரீசன், அவரோட கவுண்டர் கம்யூனிட்டி ஓட்டு கொஞ்சம் அவருக்கு அகைன்ஸ்டா இருக்கு.
ஓகே.
ஜான் பாண்டியனுக்கு டிக்கெட் கொடுத்ததுல அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். இடியோட அந்த கட்டற்ற அதிகாரிகளை பயன்படுத்தி அந்த அதிகாரிகளும் லஞ்ச வேட்டையில ஈடுபடுறாங்கிறது நிதர்சனமா தெரியுது. என்னன்னா, ஒரு அரசியல்வாதிக்காக வளைஞ்சு கொடுக்கும் போது அதிகாரி சரி நம்மளும் நாலு காசு சம்பாதிச்சுக்கலாம் தான் அவன் நினைப்பான்.
ஆமா.
அப்ப இன்னும் கெட்ட பேர் வரும். இப்ப இந்தியாவிலே கெட்ட பேர் உள்ள, அதிக கெட்ட பேர் உள்ள டிபார்ட்மெண்ட் வந்து இடி தான். நம்ம தேர்தல் ஆணையம் சின்னத்துல பாரபட்சம் காட்டுதுன்னா ரொம்ப எளிதா ஓ பன்னீர்செல்வத்தோட மனுவை ஏற்று இப்போதைக்கு டிஸ்பியூட் இருக்கு, இந்த தேர்தலுக்கு ரெட்டை இலையில யாரும் நிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே.
ம். ம். சொல்லியிருக்கலாம்.
ஏன் சொல்லல? 400 எப்படி சாத்தியம்? அப்ப ஏன் அவ்வளவு பெரிய டார்கெட் நீங்க வைக்கிறீங்கன்னா அப்புறம் அந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு எது வேணாலும் செய்யணும்னு ஆயிரும்ல.
நீங்க உட்பட எல்லாருமே வந்து 200ங்கிறதே ஒரு கஷ்டங்கிறீங்க. அந்த அளவுக்கா சார் நிலைமை இருக்கு?
250 வரைக்கும் ரொம்ப கஷ்டம் தாங்க.
ஓகே. அந்த அளவுக்கு தான் பாஜக நிலைமை இருக்கா சார்?
இப்போ ஒரு கணக்கெடுத்து பாருங்களேன்.
மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் தெரிந்து கொள்ள ஆதன் ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Tharasu shyam அவர்கள் வந்துள்ளார். வணக்கம் ஷியாம் சார்.
வணக்கம் தாமரை.
சார் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி சார். அதாவது தேர்தல் தேதி ரொம்ப நெருங்கிடுச்சு. எல்லா வேட்பாளர்களும் களத்துக்கு போயிட்டு ஒரு மிக தீவிரமான பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல உங்களுடைய பார்வை என்ன சார்? யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கு? அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்.
தேர்தல் என்று நாம் பொதுப்படையாக சொன்னாலும் வாக்குப்பதிவு அப்படித்தான் நாம் இதை சொல்ல வேண்டும். வாக்குப்பதிவு மக்கள் விருப்பத்தை பிரதிபலிப்பது. பொதுவாக தமிழ்நாட்டு அரசியல் நம்ம அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். சில அடிப்படை கொள்கைகளை பின்பற்றி தான் இந்த அரசியல் இருக்கிறது. இதை தாண்டி இங்க அரசியல் பண்ண முடியாது.
பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில அந்த ரெண்டாவது இடத்துக்கு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
ஆனால் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என் கருத்து. காரணம், இங்கு திமுக அதிமுக இரண்டும் அந்த தமிழ்நாட்டு தட்ப வெப்பத்துக்கு ஏற்ப அரசியல் செய்பவை. அதற்கேற்ப தங்களது பாணியையும் மாற்றிக் கொள்வார்கள். பாரதிய ஜனதா தேசிய கட்சி, அப்படியெல்லாம் மாநிலத்துக்கு ஏற்ப அவர்களால் பாணியை மாற்ற முடியாது. காரணம் அந்த தேசிய கொள்கைகள். 67 காங்கிரஸ் ஆட்சியை நாங்கள் அகற்றும் போது எனக்கு கல்லூரி 2ஆம் ஆண்டு. தேசிய கட்சி இருக்கக்கூடாது, மாநில கட்சி தான் இருக்க வேண்டும், அப்பதான் மாநில அபிலாஷைகளை வந்து நம்ம பூர்த்தி செய்ய முடியும். இதுதான் அந்த காலத்துல இருக்கிற சிந்தனை. இன்னைய வரைக்கும் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே அதான் சொல்றாங்க, தேசிய கட்சிகளால் வந்து மாநிலத்துக்கு நன்மை கிடைப்பதில்லை அப்படின்னு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சான்னு தெரியல. ஆனா அன்றிலிருந்து இன்று வரை வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு கூட்டணியில பார்ட்னரா இருக்க முடியுமே தவிர ஆட்சியில பங்கு வாங்கவே முடியாது. ஒரே ஒரு முயற்சி 80ல செஞ்சாங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி. ஆளுக்கு 117 சீட்டு ஆளுக்கு.
ம்.
அப்போ காங்கிரஸ் கட்சி தலைவர் MP Subramaniam, நான் பத்திரிகை உலகத்துக்கு வந்துட்டேன். எம்பிஎஸோட பர்சனல் செக்ரட்டரி திருஞானம்னு திருஞான அண்ணன், அவரை நான் சீஃப் ரிப்போர்ட்டரா திருப்பி அவரோட பணி சிறப்பு காரணமாக நியமித்தேன். காங்கிரஸ் கட்சி ரொம்ப கடினமாக பெரிய அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி 50-50 50-50 வரும்போதே மெஜாரிட்டி யாருக்குமே கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ கூட்டணி ஆட்சின்னா காங்கிரஸ் அதில் பங்கு பெறணும்னு தெரிஞ்சு போச்சு. கூட்டணி ஆட்சிக்கு யார் முதல்வருங்கிற கன்ஃபியூஷன் வந்துச்சு. கலைஞர் தான் இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க. ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. என்ன காரணம்னா அந்த கூட்டணிங்கிறத வந்து இங்க தமிழ்நாடு ஜனங்க ரசிக்கிறது இல்லை.
ம்.
இப்போ அன்புமணி அவர்களும் அதான் சொல்றாரு, 2026க்காக நாங்கள் எடுத்துக்கிற முயற்சி.
கூட்டணி. ஆமா, 2026 கூட்டணி ஆட்சியை நோக்கி தமிழ்நாடு போகும்னு அவர் சொல்றாரு.
சொல்லுங்க.
அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நமக்கு தெரியல.
அது சாத்தியம் இல்லை. அதாவதுங்க 2006 திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடையாது, 96 சீட்டு தான்.
ஆமா, ஆமா.
காங்கிரஸுக்கு நிறைய சீட் இருந்துச்சு. உண்மையிலேயே கலைஞர் விரும்பி இருந்தா காங்கிரஸை கூட்டணி கட்சியில சேர்த்து, கூட்டணியில சேர்த்து அவங்களுக்கு சீட் கொடுத்துருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் அது ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறதுனால தான் அவர் மைனாரிட்டி கவர்மெண்டாக தான் இருந்தார். பாண்டிச்சேரியில் இப்போ ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணான்னு சொல்லிட்டாரு.
ம்.
எதுக்காக நான் சொல்றேன்னா, மாநிலத்துக்கு மாநிலம் வந்து அந்த விஷன் மாறும்.
ஓகே.
நம்ம வந்து கூட்டணி ஆட்சியை விரும்புறது இல்லை. ஆனால் சென்ட்ரல்ல பல கூட்டணி ஆட்சிகள் இது வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. ஒரு காலத்துல தான் அந்த கூட்டணி ஃபெயிலியர் இருந்ததை தவிர, இப்போ மன்மோகன் சிங் கவர்மெண்ட் 10 வருஷம் கூட்டணி ஆட்சி சக்சஸ்ஃபுல்லாக நடத்துறாங்க.
ஆமா.
கூட்டணியில பல்வேறு கட்சிகள், பல்வேறு முரண்பாடுகள் எல்லாத்தையும் சமாளித்து அவர் கொண்டு போனாரு.
ம்.
அப்போ எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, மாநிலங்கிறது வேற, மத்திய ஆட்சிங்கிறது வேற.
ம்.
இப்போ உதாரணமா கேரளா பாலிடிக்ஸ் இங்க வராது, அது எல்டிஎஃப் யூடிஎஃப் பாலிடிக்ஸ், ரெண்டே அணி தான், யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம்.
ஆமா. யுடிஎஃப்.
ரெண்டு அணிக்கும் வந்து தலைமை மட்டும்தான் நிரந்தரம், அணி மெம்பர்ஸ் வந்து நிரந்தரம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு கட்சி எல்டிஎஃப்ல இருந்தா நாளைக்கு அது யூடிஎஃப்ல கூட இருக்கும்.
என்னன்னா அந்த செட்டப், பொலிட்டிக்கல் செட்டப், அதாவது இன்னும் சொல்ல போனால் அந்த அரசியல் பாரம்பரியம் அப்படிதான். தமிழ்நாட்டு அரசியல் பாரம்பரியம் இதுதான் என்பதுதான் ஒரு பத்திரிகையாளனாக எனது பார்வை.
Okay sir. யாருக்கு சார் இங்க பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கு நீங்க கணிக்கிறீங்க? மூன்று முனை போட்டி, அதாவது சீமானை சேர்த்துக் கொண்டால் அது 4 முனை போட்டி. யாருக்கு சார் அட்வான்டேஜ் அதிகமா இருக்கு?
பொதுவாக வந்துங்க திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, அவங்களுக்கான அனுகூலம் ஜாஸ்தி.
ம்.
ஆளுங்கட்சி 30 தொகுதிகளுக்கு அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள்ங்கிறதா என் கருத்து.
Okay sir.
40க்கு 40ன்னு அவங்க சொல்றாங்க.
ம், ம்.
40க்கு 40 இது வரைக்கும் ஜெயிச்சதா வந்து ஒரே ஒரு வரலாறு தாங்க. 2004 மட்டும்தான் 40க்கு 40.
ம்.
பெரிய அளவுக்கு வந்து ஜெயலலிதா மீதான அதிருப்தி என்னன்னா, ஆடு மாடு கோழி பலியிட தடை சட்டம், இப்படி கட்டாய மதமாற்ற தடை சட்டம், அரசு ஊழியர்கள் மீதான அடக்குமுறை, இதெல்லாம் சேர்ந்து 2004 அவங்கள வந்து 40க்கு 40 தோல்வியடை செய்தது.
ம்.
அதை தாண்டி வந்து 40ஐயும் கிடைத்த சந்தர்ப்பமே கிடையாது. ஜெயலலிதா 2014 கூட 38 தான்.
ஓகே. ஆமா.
கலைஞர் 2006 ஆட்சி, 2009 பாராளுமன்ற தேர்தல் 27 தொகுதி தான்.
ஆமா.
அப்போ 40க்கு 40 திமுக எய்ம் பண்ணுது. அது கரெக்ட் தான்.
ம்.
அது நீங்க அது எப்படி குறைச்சு சொல்ல முடியும்? அப்படின்னா எந்த தொகுதியில தோப்பீங்கன்னு கேட்பாங்க எல்லாரும்.
நிச்சயமா. தோப்பீங்கன்னு கேட்பாங்க நிச்சயமா.
அதனால 40க்கு 40 சொல்லிடுறதுங்கிறது ஒரு சம்பிரதாயம் தான். என்ன பாசிபிலிட்டின்னு பார்க்கலாம்.
Okay sir.
எனக்கு தெரிஞ்ச 30 பாசிபிள்.
Okay. ஓகே.
என்ன காரணம்னா, சில நட்சத்திர வேட்பாளர்கள் அவங்களுக்கு வந்து அந்த வெற்றி கோட்டை தொடுவதற்கான வாய்ப்பு வந்துருது.
ம்.
இப்போ உதாரணமா வேலூர் ஏசி சண்முகம், Soumya Nellai Nainar Nagendran.
Okay sir. Nellai Nainar Nagendran.
Nainar கூட கொஞ்சம் கஷ்டம்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
என்னன்னா அவருக்கு அந்த சுத்தி திருநெல்வேலியை சுத்தி இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ ஓட்டு வங்கிங்கிறது 30% கூட வருது சில ஊர்களில்.
ம், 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 ம்.
அவங்க வந்து பிஜேபிக்கு போட மாட்டாங்க, தாமரைக்கு போட மாட்டாங்க.
ஓகே.
காங்கிரஸ் கட்சியோட பலவீனம் நயினாருக்கு அட்வான்டேஜா தெரியுது. என்னன்னா அந்த கேண்டிடேட்டோட மெரிட் இல்லாத தன்மை.
ம், ம், ம்.
நயினாருக்கும் டஃப் தான், அப்படி ஒன்றும் கேக்குவா கிடையாதுன்னு தான் நேற்று என்னோட நண்பர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. தராசுல பணிபுரிந்தவர் அவரு.
ஓகே.
இப்போ வந்து வேற வேற கட்சியில இருக்கிறாரு. ஆனால் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன். அவர் நேற்றை கூட அதுதான் சொன்னார், அது கஷ்டங்க.
ஓகே.
என்ன காரணம்னா இந்த காரணம் தான். அதே நேரத்தில் விருதுநகர்ல விஜய் பிரபாகரனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம், ம். ம்.
என்ன காரணம்னா அந்த சுத்தி இருக்கிற நாயுடு, தெலுங்கு பேசுற மக்களோட ஓட்டு வங்கிங்கிறது அது ஒரு 30% வரும், அது அவருக்கு முழுமையா கிடைக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி அந்த விஜயகாந்த் மகன்கிற அந்த ஒரு இமேஜ் இருக்கு.
ஸ்டேச்சர்.
ஸோ விருதுநகர்ல வந்து ஒரு வலிமையான மும்முனை போட்டி. இப்போ உதாரணமா ராதிகா ஒரு நட்சத்திர வேட்பாளர், அதே மாதிரி மாணிக்கம் தாகூர் அவரு ஏற்கனவே 10 வருஷம் எம்பி.
ம், ம். பல.
ஸோ வலிமையான மும்முனை போட்டின்னா 35% 33% இருந்தா ஜெயிச்சிடலாங்கிறது ஒரு கணக்கு.
ஆமா.
அப்போ 33% எடுக்கிற வாய்ப்பு விஜய் பிரபாகரனுக்கு இருக்கானா இருக்கு அப்படிங்கிறது ஒரு கருத்து.
Okay sir. Okay.
இப்படி தொகுதி தொகுதி இப்போ வேலூர் தொகுதி தொகுதி மாறுது.
So தொகுதி தொகுதி. ஆமா. Okay sir. குறிப்பாக வேசி சண்முகம் அவர்கள் கடந்த முறை விளிம்பு நிலையில தான் ஒரு வெற்றி வாய்ப்பை தழுவ விட்டாரு.
ஆமா ஆமா,
சோ இப்பயும் களத்துல ரொம்ப தீவிரமா வேலை பார்க்கறாங்கன்னு செய்தியெல்லாம் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. சோ அதனால வந்து 30 வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட் தான்.
சில செல்வாக்கான தொகுதிகள்ல கொஞ்சம் ரிசல்ட் ஸ்விங் இருக்கலாம்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா, ஏன்னா இப்போ கோவை கொங்கு மண்டலம் அங்க வந்து அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு ஒரு சில தொகுதிகள்ல.
ம். ஓகே.
ஏன்னா என்ன காரணம்னா அந்த லோக்கல் ஃபேக்டர், அதாவது வேலுமணி, தங்கமணி அவங்களோட ஒர்க்கு, அப்புறம் வந்து பொள்ளாச்சியில வந்து திமுகவோட பொறுப்பாளர் பூச்சி முருகன், அவர் அதுக்கு சம்பந்தம் இல்லாதவராக இருக்காரு.
ஆ. ம். ஆமா. எஸ்.
அவரால் வந்து அந்த திமுக தொண்டர்களை வந்து ஒருங்கிணைத்து வேலை வாங்க முடியல அப்படின்னு அந்த பக்கம் நண்பர்கள் சொல்றதுதான்.
ம்.
நம்ம நேரடியா களத்துக்கு போல ஒருங்கிணைத்து வேலை.
என்ன சார் அண்ணாமலை எப்படி சார்? அண்ணாமலைக்கு எப்படி சார் இருக்கும்?
அண்ணாமலை வந்துங்க அவரு ரொம்ப டஃப்னு தான் நண்பர்கள் சொல்றாங்க. சிம்பிள் ரீசன், அவரோட கவுண்டர் கம்யூனிட்டி ஓட்டு கொஞ்சம் அவருக்கு அகைன்ஸ்டா இருக்கு.
ஓகே.
ஜான் பாண்டியனுக்கு டிக்கெட் கொடுத்ததுல அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். என்னன்னா ஒரு பெரிய கொலையில அவர் சம்பந்தப்பட்டவர்.
ம், ம், ம்.
அதாவது காளிங்கராயன் கனால்மாங்க, அதாவது காளிங்கராயன் வாய்க்கால், அது கோயம்புத்தூர்ல அந்த பகுதிகளில் ரொம்ப பிரபலமான ஒரு நீர், அது என்ன சொல்ல, வரத்து வாய்க்கால், பெரிய வாய்க்காலுங்க.
ம், ம். ம். ம்.
அந்த ஃபேமிலி பேர்ல இருக்கிறது அது. அவங்க தான் அதுக்கு முன்னின்று செஞ்சிருக்காங்க.
ஓகே.
அவங்களோட ஒரு வழித்தோன்றல் பட்டப்பகல்ல கோயம்புத்தூர்ல கொலை செய்யப்பட்டது. ஜான் பாண்டியன் மேல வழக்காகி அவர் 7 வருஷம் சிறையில் இருந்திருக்காரு.
ம், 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 ம்.
அவருக்கு வந்து திருநெல்வேலியில டிக்கெட்னா அப்புறம் அண்ணாமலை என்ன கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே.
அது எதிர்ப்பு இருக்கு. அந்த கவுண்டர் ஏன்னா பத்திரிகைகள் அவங்களோட அந்த கையேடுகள் இதுல எல்லாம் ரொம்ப கண்டனம் தெரிவிச்சு எழுதுறாங்க. எனக்கும் காப்பிகள்லாம் வந்திருந்தது.
Okay sir.
அது என்ன காரணம்னா அண்ணாமலைக்கு இயல்பான 33% இல்லை.
ம்.
எதிரணியில பாத்தீங்கன்னா அந்த இப்போ திமுக வேட்பாளர் எக்ஸ் மேயர், அவருக்கு வந்து அந்த 33%க்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி அதிமுக வேட்பாளர் எக்ஸ் எம்எல்ஏயோட சன்னு, அவருக்கும் அந்த 33% வாய்ப்பு இருக்கு. வேலுமணி தங்கமணி ஃபேக்டர் அதுக்குள்ள சேருது.
ஓகே. அதே போல நாயுடு ஃபேக்டர் இருக்குல்ல சார்?
நான் நிச்சயமா இருக்கு, நாயுடு ஃபேக்டர் நிச்சயமா இருக்கு.
இல்ல வேட்பாளர் அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு அதிமுகவுடைய வேட்பாளர் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். கிட்டத்தட்ட ஒரு 18% வரைக்கும் அந்த மக்கள் இருக்காங்க.
அதாவது நடுவுல வந்துங்க நாயுடு கம்யூனிட்டி ப்ரோ பிஜேபியாவும் மாறி இருக்கு. அதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கிடணும்.
ம், ம், ம்.
உதாரணமா ஏசிஎஸ் வேலூர் ஒரு 50-60 நாயுடு கிராமங்கள்ல ரொம்ப செல்வாக்கா இருக்காரு.
ம். ம்.
வேலூர்ல நாயுடு ஓட்டு வங்கி இருக்கு, 70,000 ஓட்டு இருக்கும் ஈஸியா.
ஓகே. ம்.
அந்த இஸ்லாமிய ஓட்டு வங்கி அவருக்கு டோட்டல் அகேன்ஸ்டா இருக்கும். அதாவது தமிழ்நாட்டிலே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிற ராமநாதபுரம், வேலூர் இந்த மாதிரி பகுதிகளில் அது அகேன்ஸ்டா இருக்கும்.
டோட்டல் அகைன்ஸ்டா இருக்கு. Okay, okay sir. Sir குறிப்பாக அப்படியே இந்திய அரசியல் நோக்கி உங்கள்கிட்ட போகலாம்னு நினைக்கிறேன் சார். அதாவது சர்வதேச அளவுல வரைக்கும் பேசுபொருளா மாறி இருக்காரு கெஜ்ரிவால்.
அதாவது யுஎன்ல பேசியிருக்காங்க, அமெரிக்கா பேசியிருக்காங்க, ஜெர்மனி பேசியிருக்காங்க. குறிப்பாக இந்த காங்கிரஸ் கட்சியுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணது, அவங்களுக்கு வந்து ஒரு 1800 ரூபா, 1800 கோடி வரைக்கும் இது பெனால்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சர்வதேச அளவுல ஒரு பேசுபொருளா மாறி இருக்கே சார். ஒரு நெருக்கடியான நிலையா சார் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது?
அது அதாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டம் தன் கடமையை செய்கிறதுன்னு சொன்னாலும் சட்டத்தின் முன் அனைவரும் சமங்கிறது சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம், சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம்ங்கிற அந்த கோட்பாட்டின் கீழே தான் வரும்.
ம், ம். ம், ம்.
அப்போ இந்த நாட்டோட வருமான வரி சட்டம் அனைவருக்கும் பொதுவானதுதான்.
ஆமா.
ஆனா வருமான வரி சட்டத்தை பிரயோகம் செய்யும் போது எந்த இயர்ல இருந்து நீங்க பண்றீங்கிறது ஒரு கேள்வி.
ம்.
இப்போ காங்கிரஸ் கட்சிக்கான நோட்டீஸ் இஷ்யூ பண்ணதுக்கும் நடப்புக்கும் இடையில 7 வருஷம் வித்தியாசம் வருது.
ஆமா.
அப்ப 7 வருஷமா வருமான வரித்துறை வந்து என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்ததுங்கிற ஒரு பெரிய கேள்வி வரும்.
ம்.
அப்போ அந்த ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து மறுக்கப்படுகிறதுங்கிற உணர்வு வரத்தான் செய்யும்.
ம்.
வெளிநாட்டு பத்திரிகையில வர்ற கார்ட்டூனை பார்த்தா ஃபுட்பால் ஆடுற ஒரு சின்ன பையன் அவங்க அப்பாட்ட கேட்கறான், லெவல் பிளேயிங் ஃபீல்ட்னா என்னப்பா அப்படின்னு. அது ஒண்ணும் இல்லடா, உன் ஆப்போனண்ட் எல்லாம் லெவல் பண்ணி ஃபீல்டை சமப்படுத்திடு, உன்னைய ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு அவர் பதில் சொல்ற மாதிரி.
ம்.
அந்த அளவுக்கு அது கிண்டலுக்கும் கேலிக்குமாக வெளிநாட்டு பத்திரிகைகளால் பார்க்கப்படுகிறது. அந்த கார்ட்டூன் எடுத்து இங்கேயும் போடுறாங்க.
ம், ம்.
வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மாதிரியான அல்லது ஜெர்மனி மாதிரியான மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் லெவல் பிளேயிங் ஃபீல்டு அவங்க ரொம்ப பெருசா கருதுறாங்க.
ம். ஓகே.
பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ், நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள்ங்கிற கோட்பாடை பெருசா கருதுறாங்க.
ஓகே.
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டர்ல 2 வருஷமா இந்த இது நடந்துகிட்டே இருக்கு. இந்த தாவா
ஆமா.
200 ரைடு இது வரைக்கும் வந்திருக்காங்க.
ஆமா.
எந்த பணமும் எதுவுமே கைப்பற்றல, மணி ட்ரையலும் கைப்பற்றல.
ம்.
ஒரு அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான். குற்றத்துல பங்கு பெற்ற ஒருவன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் தரான், அதை வச்சுதான் எல்லாமே நடக்குது.
ம்.
இதை வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஜூரிஸ்ட், அதாவது நீதித்துறை வல்லுநர்கள், சட்டத்துறை வல்லுநர்கள் இதை தவறுன்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
நானே அப்படித்தான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தப்பே செஞ்சிருந்தாலும் அவர் எங்கேயும் வெளியில ஓடி போக போறது கிடையாது.
ம்.
2 மாசம் கழிச்சு பண்ணிருக்கலாம், இல்ல 4 மாசம் முந்தி பண்ணிருக்கலாம்.
ம். ம். அதாவது ஹேமந்த் சோரன் பண்ண மாரி.
அப்போ அந்த எலெக்ஷன் டைம்ல பண்ணும்போது ஹேமந்த் சோரன் பண்ண மாதிரி, இப்ப ஹேமந்த் சோரன் ஒய்ஃப் வந்து எல்லா ஊருக்கும் கூட்டத்துக்கு போய் என் கணவரை வந்து இப்படி பண்ணியிருக்காங்கன்னு கண்ணீர் விட்டு அழுறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பொதுவாக அப்படியான ஒரு பெண்களோட சீற்றம்ங்கிறது ஆட்சியை சரிச்சிருங்க. நான் அது 98ல பார்த்திருக்கேன். ஜெயலலிதாவோட சீற்றம், திமுக தமாக வலிமையான கூட்டணி, ரஜினிகாந்த் வாய்ஸ், 98 மக்களவை தேர்தலில் பலத்த அடி வந்து திமுக கிடைச்சது.
ம்.
40க்கு 30 அவுட்டு. கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு ஒரு காரணம்னு வச்சாலும் என்ன காரணம்னா, ஊர் ஊரா போய் ஜெயலலிதா அம்மா வந்து என்னை பழி வாங்கிட்டாங்க, இந்த மாதிரிலாம் என்னை துன்புறுத்துறாங்கன்னு அப்படி சொல்றதுதான். இப்ப பாத்தீங்கன்னா எந்த ரேட்லயுமே அரெஸ்டே இல்லை. நம்ம தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்துது இல்ல, யாரை கைது பண்ணியிருக்காங்க?
ம். ஆமா. யாரையுமே கைது பண்ணல.
அப்ப வழக்கு தானே நடக்க விடுறாங்க.
ஆமா.
அதே மாதிரி தானே சென்ட்ரலும் இருக்கணும்.
ம், ம், ம்.
நீங்க வந்து ஒரு கைதுங்கிறது அடிப்படையில ப்ராசஸ் is punishment stage. அதாவது கைது பண்ணி ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சிருக்கீங்க, அப்ப அதுவே பெரிய பனிஷ்மெண்ட் ஆயிருது.
ஓகே. ம்.
அதை நீங்க மீட்டு கொடுக்கவே முடியாது. ஏன்னா விசாரணை கைதியா தான் அவர் ஜெயிலில் இருக்காரு.
ஆமா.
ஆனா நீங்க வந்து உங்ககிட்ட உண்மையான மெட்டீரியல், உங்க அசான்றாவணம், சாட்சி எல்லாமே இருந்ததுன்னா வழக்கு போட்டு குயிக்கா வழக்க முடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட வேண்டியதானே.
நிச்சயமா.
டெய்லி நடத்துனீங்கன்னா, வழக்கை நடத்துனீங்கன்னா இந்த PMLA வழக்கை 2 மாசத்துல முடிக்கலாங்க, 60 நாள்ல முடிச்சிடலாம்.
ம்.
என்ன காரணம்னா எல்லாமே இதுதானே, சாட்சியம் தானே, அதாவது ஆவணப்படுத்தப்பட்டது தானே எல்லாமே.
அதுதான் கோர்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஆமா. சுப்ரீம் கோர்ட்டும் அத பத்தி தீவிரமா பேசுறாங்க. நீங்க வந்து ட்ரையல் நடத்தி முடிச்சிருங்க, இல்லாட்டினா வந்து ஜாமீன்ல விடுங்கன்னு ஒரு கடுமையான ஒரு பாயிண்ட வந்து உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க சார் சமீபத்துல.
அப்புறம் இந்த பொருளாதார குற்றம்னு வரும்போதுங்க ஜாமீன்லேயே விட முடியாத குற்றமாக அதை வகைப்படுத்துறதே சரி கிடையாது. ஏன்னா அது அடிப்படையில வந்து நோஷன் தான்.
ஓகே.
இப்போ வந்து 2G வழக்கு லட்சம் கோடி ரூபா லாஸ் அப்படின்னா உண்மையிலே லட்சம் கோடி ரூபா லாஸ் ஆங்கிற கணக்கே தெரியாது.
ம். ம்.
அதாவது நீங்க இந்த விலைக்கு ஏலம் விட்டுருந்தா உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குங்கிற கணக்கு.
Okay, okay.
இப்ப அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ ஒரு வன்குற்றம், ஒரு பாலியல் பலாத்காரம் அல்லது வந்து ஒரு ஆதாய கொலை, இதுல கண்ணுக்கு நேர குற்றம் தெரியும்.
ம். ம்.
பொருளாதார குற்றங்கள்ல குற்றம் மறைஞ்சிருக்கும்.
ஆமா.
அதுக்காக வழக்கு போடக்கூடாது, நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க ஐயன் திரிபுரா கோர்ட்ல நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு 2 மாசம் தான் தேவை. எந்த வழக்கையுமே என்ன ஈடி முடிக்கவே இல்லைங்களே.
Okay sir. நிச்சயமா.
அப்ப வந்து வருஷக்கணக்குல எப்படி ஒருத்தன் விசாரணை கைதியாவே ஜெயில இருக்க முடியும்?
ம், ம், ம்.
அப்ப அது வந்து இயல்பாகவே அது கேள்விக்குரியதாக மாறுகிறது. ஈடியோட அந்த கட்டற்ற அதிகாரங்களை பயன்படுத்தி அந்த அதிகாரிகளும் லஞ்ச வேட்டையில ஈடுபடுறாங்கிறதும் நிதர்சனமா தெரியுது.
தமிழ்நாட்டுல அங்கேயும் தீபாவளி மாதிரி.
தமிழ்நாட்டுல அங்கி திவாரி ஒண்ணுதாங்க. ராஜஸ்தான் பிற மாநிலங்கள்ல நிறைய வந்துருச்சு. என்னன்னா ஒரு அரசியல்வாதிக்காக வளைஞ்சு கொடுக்கும்போது அதிகாரி சரி நம்மளும் நாலு காசு சம்பாதிச்சுக்கலாம்னு தான் அவன் நினைப்பான்.
ஆமா.
அப்ப இன்னும் கெட்ட பேர் வரும். இப்ப இந்தியாவிலே கெட்ட பேர் உள்ள, அதிக கெட்ட பேர் உள்ள டிபார்ட்மெண்ட் வந்து இடி தான்.
இடி தான். நிச்சயமா சார்.
வழக்கமா வந்து போலீஸ்காரனை பார்த்தா அப்படி சொல்லுவாங்க, ஏட்டையா மோசங்க, எல்லாம் லஞ்சம் வாங்குறாங்கன்னு. அப்ப திரைப்படங்கள்ல எல்லாம் போலீஸ்காரர்களை வந்து ஒரு மோசமானவங்களா சித்தரிக்கிற திரைப்படங்கள் நிறைய பார்க்கலாம்.
ஆமா.
இப்போ கிட்டத்தட்ட அது இடி வந்துருச்சு. அன்னைக்கு ஒரு சின்ன துணுக்கு படம் பார்க்குறேன், ஒரு காங்கிரஸ்காரர் வீட்டை 2 அதிகாரிகளுக்கு தட்டுறாங்க. தட்டிட்டு பேட்ஜ் எடுத்து காட்டுறாங்க. காங்கிரஸ் தொப்பியெல்லாம் வச்சிருக்காரு, கதர் குல்லாலாம் வச்சிருக்காரு. அவர் பயந்து ஓடுறாரு ஓடுறாரு, ஓடிட்டே இருக்காரு. இவங்க துரத்திக்கிட்டே போறாங்க. கடைசியில ஒரு இடத்துல வந்த உடனே அவர் அந்த நின்றுட்டு இவங்களை பார்த்து சிரிக்கிறாரு. இந்த 2 அதிகாரிகளும் கீழே பார்த்து திகைப்பா இருக்காங்க. கீழே அப்படியே கேமரா போகுது. கீழே ஒரு பெரிய பேனர் இருக்கு, அதுல தாமரை சின்னம், BJP வாக்களிப்பு இதெல்லாம் போட்டிருக்கு. அதை பார்த்து அவங்க வந்து அப்படியே திரும்பி போயிடுறாங்க. இது ஒரு வசனமே இல்லாத கேலி படம், சின்ன ஒரு 1.5-2 நிமிஷம் படம் பயங்கரமா வைரலா ஓடிட்டு இருக்கு.
கேலிச்சித்திரம். கேள்வி.
எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்தியா முழுவதும் வந்து இது கேலி பொருளா மாறிடுச்சு. இடிங்கிறது இது நான் சொல்றது ஏதோ வேற ஏதோ லாங்குவேஜுங்க, அது இங்க வரைக்கும் சர்க்குலேட் ஆகுது. அப்போ இடி வந்து இப்படி கேலி பொருளா மாறுறது முதல்ல நல்லதா? ஏன்னா அது வந்து ஒரு பெரிய அமைப்புங்க.
அமைப்பு.
ஆமா, நிச்சயமா காமன் பூல் ஆபீசர்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் திறமையான ஆபீசர்ஸ் வச்சுதான் இடி இருக்கு. அப்புறம் வந்து அதோட நோக்கம் உயரிய நோக்கம், அதாவது உலகெங்கிலும் வந்து போதைப் பொருள் கடத்தல், ஆயுத கடத்தல் இதெல்லாம் தடுத்து நிறுத்துறது. இப்படி ஒரு ஐநா சபை அளவுல வந்து அதை பேசப்பட்ட பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படிதான் வருது.
ஆமா.
இடி வந்து அதை செயல்படுத்துறது. அந்த காலத்துல ஃபெரா வயலேஷன், நாட்டுக்கே வந்து ரொம்ப ஆபத்தானது ஃபெரா, அப்புறம் ஃபீமா வயலேஷன்.
ஆமா.
இப்படி ஒரு உயரிய நோக்கம் கொண்ட ஒரு அமைப்பை அரசியல் நோக்கத்துக்காக இவ்வளவு கேலி பொருளா மாத்துறதுங்கிறது சரியில்லை.
Okay sir. பிரதமர் மோடியே சொல்றாரு 400 இடங்களுக்கு மேல ஜெயிப்போம், 400ங்கிறாரு, தமிழ்நாட்டில் 400ங்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த ஃபேர் லெவல் பிளேயிங்னு சொல்றீங்களே சார், இது ஏன் சார் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இயல்பா எழுதே சார்.
இல்ல, 400 இலக்கை நிர்ணயிச்சுட்டு அதுக்காக தானே அவரு லெவல் பிளேயிங் ஃபீல்டை ஒழிக்கிறாரு.
ஓ.
400 சாத்தியம் இல்லைங்க, அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அது எப்படி 400 சாத்தியப்படும்? அப்போ மொத்தம் 543 சீட்ல பேலன்ஸ் 143 இருக்கு.
ஆமா. ஆமா.
தமிழ்நாட்டிலே திமுக ஒரு மினிமம் கேரண்டியே நம்ம 30ன்னு சொல்றோம்.
ம்.
கேரளால வந்து 20க்கு 20 வந்துடும்.
ஆமா.
அப்புறம் ஆந்திரா தெலுங்கானால ஒரு 30வது வரும். ஸோ இதுக்குள்ளேயே 100 கணக்குல வந்துருது.
ம்.
அப்போ மிச்சம் 43 தான் இந்தியா முழுவதும் சேர்ந்து வருமா எதிர்கட்சி? 400 எப்படி சாத்தியம்? அப்ப ஏன் அவ்வளவு பெரிய டார்கெட் நீங்க வைக்கிறீங்கன்னா அப்புறம் அந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு எது வேணாலும் செய்யணும்னு ஆயிரும்ல.
Okay sir, okay sir. Sir, அதாவது நீங்க உட்பட எல்லாருமே வந்து 200ங்கிறதே ஒரு கஷ்டங்கிறீங்க. அந்த அளவுக்கா சார் நிலைமை இருக்கு?
250 வரைக்கும் ரொம்ப கஷ்டம் தாங்க.
ஓகே. அந்த அளவுக்கு தான் பாஜக நிலைமை இருக்கா சார்?
இப்போ கணக்கெடுத்து பாருங்களேன். சவுத்து, அதாவது ஒரிசா, ஒரிசாவுக்கு தெற்க கிட்டத்தட்ட 130 131 தொகுதி இருக்கு.
ம். ஆமா.
பிஜேபிக்கு கர்நாடகத்துல கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க, ஒரிசால கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. எவ்வளவுதான் பார்த்தாலும் 30க்கு மேல வராது.
ம்.
ஸோ 100 வந்து எதிர்கட்சி அணி போயிடும், நான் பிஜேபி அணிக்கு போயிடும்.
100 எதிர்க்கட்சிகள் அணிகள். ம்.
பஞ்சாப், ஹரியானா, டெல்லி 30 தொகுதி இருக்கு.
டெல்லி.
பிஜேபி எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் 5க்கு மேல வராது.
ஆமா.
அப்ப 25 வந்து நான் பிஜேபி அணிக்கு போயிருது. அப்ப 125 ஆச்சா?
ம்.
பிஜேபி எவ்வளவு வருதுன்னே நான் பார்க்கல, நான் பிஜேபிக்கு எவ்வளவு சாத்தியம்னு பார்க்கறேன்.
எஸ். நான் BJP. ம்.
அப்ப 125 ஆச்சு.
ஓகே.
அப்புறம் நமக்கு நன்கு தெரிந்த வெஸ்ட் பெங்கால்
West Bengal.
40, west Bengal மகாராஷ்டிராவும் ஒரே அணியில வைங்க, மொத்தம் 100 தொகுதி.
ம்.
50 தொகுதி பிஜேபி வரலாம், 50 தொகுதி வந்து நான் பிஜேபி வரும்.
அப்போ 120 50 170 இப்பவுமே நான் BJP அணிக்கு வந்துருச்சு.
175. ம். ஆமா.
இப்ப நீங்க வந்து ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம் எல்லாத்துலயும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 250 300 தொகுதியில கண்டிப்பா ஒரு 100 தொகுதியாவது எதிர்கட்சிக்கு வரத்தானே செய்யும்.
ம், ம், ம்.
இந்த நம்மளோட ரஃப் கால்குலேஷன்லேயே 230 வந்து நான் பிஜேபிக்கு போயிருமே,
எஸ். கிட்டத்தட்ட 230 250 வரைக்குமே வருது.
ஈஸியா வருங்க. அப்போ அவங்க 300 எய்ம் பண்ணுவாங்கல்ல.
எஸ். ம், ம், ம்.
தனிப்பெருங்கட்சியா BJP வருங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ஓகே.
அந்த தனிப்பெருங்கட்சியா வரக்கூடிய கட்சிக்கான டோட்டல் பாசிபிள் சீட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அந்த 250 தாண்டறதுக்கு வழி இல்லை.
Okay sir.
250 தாண்டினாலும் 250 வந்தாலும் அவங்க பிற கட்சிகளெல்லாம் இழுத்து ஆட்சி அமைக்க முயற்சிப்பாங்க. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா மீண்டும் மாநில கட்சி அவங்க இப்ப ஆந்திரால ஜெகனே வந்து சீட் எடுத்தாலும் அவர் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாரு.
அதாவது ஒரு கூட்டு அதே போல நம்ம ஒடிசா நிச்சயமா தயாரா இருப்பாங்க.
ஒரிசால தயாரா, நிச்சயமா தயாரா
சோ அது மாதிரி ஒரு கூட்டணி ஒரு கொலேஷன் ஆட்சியா தான் இருக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
இருப்பாங்க. இப்ப சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா, ஒருவேளை எதிரணி 300 வந்துருச்சுன்னு வைங்க, அப்படித்தானே 204 வந்துச்சு 2004 வந்து BJP வந்து தனிப்பெரும் கட்சி தான், ஆனா கம்மி.
ஓகே. ம். எஸ். ம், ம்.
அப்போ டக்குன்னு காங்கிரஸ் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அக்செப்டடா போட்டாங்க, மன்மோகன் சிங்.
மன்மோகன் சிங்.
சோனியா காந்தி வந்திருந்தாங்கன்னா பிளவு வந்திருக்கும்.
ஆமா.
மன்மோகன் சிங்கை கொண்டு வந்து நிறுத்தணும்னா எதிர்கட்சிகள் எல்லாம் நான் பிஜேபியா ஒன்று சேர்ந்துருச்சு.
எஸ்.
ஸோ 200-300க்கு அந்த கணக்கை கொண்டு வந்தாலே எதிர்கட்சி சாத்தியம் தானே, எதிர்கட்சி ஆட்சி சாத்தியம் தானே.
எஸ். புரியுது சார். என்னுடைய கடைசி கேள்வி சார். இன்னைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான வார இதழ்ல தேர்தல் ஆணையம் பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு அன்ஃபேரா வந்து தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்காங்க. BJP கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் அவங்க கேட்ட சின்னத்தை கொடுத்துட்டாங்க, எதிரணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சின்னத்தை கொடுக்கவே இல்லைங்கிற ஒரு காட்டமான ஒரு விமர்சன பார்வையோட ஒரு கட்டுரை. இதே தான் சீமானும் சொல்றாரு, இதே தான் துரை வைகோவும் சொல்றாரு, இதே தான் திருமாவும் சொல்றாரு. என்ன சார், தேர்தல் ஆணையம் வந்து அன்ஃபேரா இருக்காங்களா சார்?
தேர்தல் ஆணையம் வேற விஷயத்துல அன்ஃபேரா இருக்குங்க, சின்ன விஷயத்துல அன்ஃபேரா இருக்க வழி இல்லை. என்னன்னா அது வந்து சிம்பிள்ஸ் ஆர்டர் 69 படி தான் நடத்த முடியும்.
ஓகே.
அப்ப 69ல அது வந்து வெறும் ஆர்டருங்க, அது பார்லிமெண்டரி ஆக்ட் கிடையாது, தேர்தல் ஆணையத்தோட ஆர்டர்.
ஓகே. ம்.
அப்போ அவங்க வந்து அதை மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம கடமை என்னன்னா அந்த மாறுதல்களை அப்டேட் பண்ணிட்டே இருக்க வேண்டியது கட்சிகளோட கடமை, தேர்தல் ஆணையத்தோட கடமை கிடையாது அது.
ஓகே. ம், ம்.
அப்போ இவங்க 6 மாசத்துக்குள்ள அப்ளை பண்ணணும், 1% ஓட்டு வாங்கணும்னா தேர்தல் ஆணையம் விதி மாத்திக்கிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து 89 காலகட்டத்துல எல்லாம் வந்து 40 தொகுதியிலையும் நீங்க போட்டி போட்டா தான் உங்களுக்கு தனி சின்னம், அதாவது அந்த ஒதுக்கீட்டு சின்னமே வரும்.
ம், ம். ஓகே.
அதுக்கும் வந்து இத்தனை சதவீத ஓட்டெல்லாம் வச்சிருக்கணும்.
ம்.
அதெல்லாம் எவ்வளவு தளர்த்தி 2 தொகுதின்னு கொண்டு வந்துட்டாங்க. அது பெரிய விஷயம். 98ல வந்து அது மாறுதல், ஆரம்ப மாறுதல் கிடையாது அது.
ஓகே சார். ம், ம்.
அப்போ நீங்க தேர்தல் ஆணையத்தோட விதிகளை தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது யாரோட கடமை?
அரசியல் கட்சிகளுடைய கடமை.
அப்புறம் அதை விட்டுட்டு குறை சொல்றதுல அர்த்தம்?
இதுல வந்து அரசியல் கட்சிகள் தான் தவறு பண்ணிருக்காங்க நாம எடுத்துக்கலாமா சார் இந்த சின்ன விஷயத்தை பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பாங்க, நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அதை பத்தி ரொம்ப நல்லா தெரியும்.
ஓகே
நானும் தனி சின்னம் வாங்கி 40 தொகுதியில ஆள் நிறுத்தியிருக்கேன்.
Okay sir. Sir சீமான் இவங்க
நான் ரொம்ப நல்லா தெரியும். சீமான் சொல்றது தப்புங்க, அதே மாதிரி திருமாவளவன் சொல்றதும் தப்பு.
ஓகே ஓகே. அதாவது எப்படி பிஎம்கேக்கு அவங்களுக்கு அங்கீகாரமே இல்லை, அவங்களுக்கு சின்னம் கொடுத்திருக்கீங்க, நாங்க வந்து எல்லா தொகுதிகளையும் போட்டி போட்டிருக்கோம், 2 தொகுதிகள்ல தமிழ்நாட்டுல நிக்கிறோம், எம்எல்ஏக்கள் வச்சிருக்கோம்னு சொல்றாங்களே.
அப்படின்னா ஒரு அடிப்படை கேள்வி கேட்கிறேன். அப்படின்னா ரொம்ப ஈஸி எதுங்க? ரெட்டையிலையை முடக்கிட்டு BJP ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வரது ஈஸி தானே. நம்ம தேர்தல் ஆணையம் சின்னத்துல பாரபட்சம் காட்டுதுன்னா ரொம்ப எளிதா ஓ பன்னீர்செல்வத்தோட மனுவை ஏற்று இப்போதைக்கு டிஸ்பியூட் இருக்கு, இந்த தேர்தலுக்கு ரெட்டை இலையில யாரும் நிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே.
சொல்லியிருக்கலாம்.
ஏன் சொல்லல? ஏன்னா சிம்பிள்ஸ் ஆர்டர் படியா சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். ஓகே
என்னன்னா லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி, பைலா மெஜாரிட்டி, இதெல்லாம் டெஸ்ட் ஆஃப் மெஜாரிட்டியில வர்றது பல தீர்ப்புகள் வந்துருச்சு.
Okay sir. அவங்க என்ன
உண்மையிலேயே பாரபட்சமா நடத்தணும்னு நினைச்சிருந்தா கூட செய்ய முடியாது.
புரியுது சார். இவங்க என்ன கிளைம் வைக்கிறாங்க அப்படின்னா, பானை சின்னத்தை தமிழ்நாட்டுல வேற யாருமே கேட்கல, நாங்க தான் கேட்கிறோம், எங்களுக்கு நீங்க கொடுத்துருக்கலாம், பம்பரமும் அதே போல எந்த ஒரு கிளைமும் இல்லை, நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற கிளைம் இவங்க வைக்கிறாங்களா சார்?
அப்படி கிடையாது இல்லைங்க. இப்ப பம்பர சின்னம் பட்டியலே இல்லைங்க. ஃப்ரீ சிம்பிள் லிஸ்ட்லேயே பம்பரம் இல்லை.
ஓ ஓகே
அது எப்படி கொடுக்க முடியும்? புது சின்னம் எல்லாம் கிரியேட் பண்ணணும்.
ஓகே. பம்பரம்ங்கிற சின்னமே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இல்லையா இப்போ?
ஃப்ரீ சிம்பிள் லிஸ்ட்ல சுயேட்சை சின்ன பட்டியல்ல இல்ல. அதுல இருந்தா நம்ம செலக்ட் பண்ண முடியும். மத்த அதாவது மொத்தம் 3 வகையான சின்னம்.
ஓகே.
ஒன்னு ரெகக்னைஸ்ட் நேஷனல் பார்ட்டி, அந்த சின்னத்தை வேற யாரும் கொடுக்க முடியாது.
ஆமா. ம்.
அடுத்தது ரெகக்னைஸ்ட் ஸ்டேட் பார்ட்டி, அவங்க சின்னத்தையும் யாருக்கும் கொடுக்க முடியாது.
ம். ஓகே.
மூணாவது ஃப்ரீ சிம்பிள் லிஸ்ட் நம்ம பொதுப்பட்டியல்னு சொல்றோம்.
ம். ஆமா.
இந்த பொதுப்பட்டியல்ல இருந்தா நம்ம சின்னம் கேட்க முடியும். பானையோ பம்பரமோ இல்ல வந்து சைக்கிளோ எதுவா இருந்தாலும் கேட்க முடியும்.
ஓகே. ம். ம்.
91ல நாங்க சைக்கிள் வாங்கியிருக்கோங்க. நாங்க தான் முதல்ல சைக்கிள் ஓட்டினோம்.
ஓ! அப்படியா?
மூப்பனாரே 96ல எங்களுக்கு பின்னாடி தான் ஓட்டினாரு.
Okay sir. Sir ஒரு சின்ன கேள்வி சார். சமாஜ்வாடிக்கு அங்க சைக்கிள் இருக்கு. இங்க எப்படி சார் ஜி.கே.
ஸ்டேட் பார்ட்டிங்க, அவன் நேஷனல் பார்ட்டி கிடையாதுல்ல,
வாசனுக்கு? ஓகே, ஓகே.
ஸ்டேட் பார்ட்டி தானே அது.
சோ அதனால அந்த ஸ்டேட் உடைய சின்னத்தை நம்ம இங்க தமிழ்நாட்டுல யூஸ் பண்ணிக்கலாம். நேஷனல் பார்ட்டியா இருந்தா நம்ம யூஸ்.
உதயசூரியன் சின்னம் வெளி மாநிலங்கள்ல அவைலபிளுங்க.
ஓ! அப்படியா சார்?
ஆமா, நேஷனல் பார்ட்டி கிடையாது திமுக.
ஓ! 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 எஸ்.
அதாவதுங்க இதுல சிம்பிள்ஸ் ஆர்டர்ல வந்து தேர்தல் கமிஷன் தப்பே பண்ணாது.
ம். ம்.
என்னன்னா அது பெரிய பிரச்சனை. அது ஆல் இந்தியா லெவல்ல அவங்க டிசைட் பண்ணணும் இதை.
ம். ஓகே.
அப்போ தமிழ்நாட்டுல கூட்டணி இதுன்னெல்லாம் பார்த்து முடிவு பண்ணா அப்புறம் நான் ஜார்க்கண்ட்ல என்ன கூட்டணி, அருணாச்சல பிரதேசத்துல என்ன கூட்டணின்னா பார்ப்பாங்க. கட்சி தேசிய கட்சிக்கு கூட்டணி மாறிட்டே எல்லாம் இருக்கும்.
நிச்சயமா.
அது காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும். இன்னைக்கு தேதிக்குங்க Congress, BJP, Aam Aadmi party, CPM இதுதான் தேசிய கட்சி.
ம்.
சிபிஎம் வந்து தேசிய கட்சி அங்கீகாரத்தை இந்த வாட்டி அவங்களுக்கு சீட்டும் ஓட்டும் கிடைக்கலன்னா இழந்துருவாங்க.
ம். ம்.
மற்ற எல்லாமே வந்து மாநில கட்சி தான். தமிழ்நாட்டில் இந்த மாநில கட்சிகள் இருக்கின்றன.
ம்.
அதுல அங்கீகாரம் பெற்ற கட்சின்னா திமுக, அதிமுக இதுதான். அங்கீகாரம் பெறாம பதிவு பண்ண கட்சி தான் மற்ற எல்லாமே.
ஓகே.
பதிவு பண்ண கட்சிக்கான சின்னத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, மூணாவது வாட்டி நீங்க சின்னம் வாங்கணும்னா ஓட்டு சதவீதம் வேணும், ப்ரூவ் பண்ணணும், இல்லைன்னா எடுத்துருவாங்க.
ஓகே.
அப்படிதானே முதல்ல கொடை போச்சு மதிமுகவுக்கு. 96ல கொடையெல்லாம் வச்சிருந்தாங்க.
ம். ஓகே.
பம்பர சின்னம் எங்க சின்னம்னு சொன்னா கொடையை தானே உங்களுக்கு ஒரிஜினல் சின்னம்.
எஸ்.
சரி, இது அரசியலுக்கு இதெல்லாம் பேசலாம். ஆனா ஒரு வழக்கறிஞரா இதை நான் என்னால ஏத்துக்க முடியாது.
ம்.
என்ன காரணம்னா, இதை பார்த்தாச்சு. இந்த சிம்பிள்ஸ் ஆர்டர்ல எத்தனையோ வழக்குகளை நான் பார்த்துட்டேன்.
ஓகே. எஸ்.
அதெல்லாம் பாசிபிள் இல்லைங்க. தேர்தல் அட்டவணை மோடி வசதிக்கு போட்டாங்க, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அதுல எல்லாம் அவங்க பாரபட்சம் காட்டுவாங்க.
ஓகே. ஆனா சின்ன விஷயத்துல
அந்த காலத்துல சின்ன விஷயத்துல காட்டினா அது ரொம்ப அவுட் ஆயிடுவாங்க.
Okay sir. Okay sir. ரொம்ப நன்றி சார். தமிழ்நாடு அரசியல் தொடங்கி இந்திய அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவா பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஷியாம் சார்.